வங்கதேசத்தில் ரீமால் புயல் கரையை கடந்தபோது கனமழை மற்றும் பலத்த சூறைக்காற்றால் 11 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். வங்கதேசத்தில் ஜலகத்தி, பரிஷல், பட்டுவகாலி, பிரஜ்போர் உட்பட 19 மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதோடு தாழ்வான இடங்களில் தண்ணீர் சூழ்ந்தது. இதனால் 1.5 லட்சத்திற்கும் அதிகமான வீடுகள் சேதமடைந்துள்ளன. 8 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். 52,146 கால்நடைகள் பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படவில்லை என்றும் வங்கதேச அரசு தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் போலா மற்றும் பரிஷல் மாவட்டங்களில் தலா 3 பேரும், சத்கிரா, குல்னா, சிட்டகாங் மற்றும் பட்டுவாகாலி மாவட்டங்களில் தலா ஒருவர் என 11 பேர் உயிரிழந்துள்ளனர். மழைப்பொழிவு நின்றுவிட்டதாகவும் புயல் வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறிவிட்டதாகவும் அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.